உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை தரக்கூடிய கருவேப்பிலை தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு உளுத்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சம், ஒரு 6-7 சிகப்பு மிளகாய், காஞ்ச வரமிளகா போட்டுக்கோங்க. இது நல்லா செவக்காக வறுத்த உடனேவே கொஞ்சமாக உளிச்ச சின்ன வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு இதிலையே போட்டு அப்படியே வணக்கிக்கோங்க. இது வணங்கின உடனேவே கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இதில் போட்டுருங்க. இது கூடவே கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழைகள் அதுவும் போட்டுருங்க. கருவேப்பிலையும் மல்லி ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். சும்மா அந்த சூடு வாணலியில் இருக்கிற சூடே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது நல்லா சூடாகட்டும். இதில் கொஞ்சமாக ஊற வச்ச புளி நான் சேர்த்திருக்கேன். அதிலேயே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி தெளிக்காதீங்க. நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி காரம் வந்து உரப்பாக இருக்கணும். அதனால் வரமிளகா வந்து கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சாச்சுன்னா அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. சுட சுட சாதத்தில் கொஞ்சமாக நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கருவேப்பிலை தொக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டு. இட்லி, சப்பாத்தி, தோசை.